venky atluri டைரக்ஷனில் துல்கர் சல்மான் நடித்து போன வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் லக்கி பாஸ்கர். இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாக இருந்தது. இதுக்கு முன்னாடி தனுஷை வச்சு வாத்தி படத்தை எடுத்திருந்தாரு. அந்த படமும் ஹிட்டாக இருந்தது. dhanush venky atluri இதே காம்போல அடுத்த படம் வரப்போகுது அப்படிங்கிறத நியூஸ் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் தான் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கேப்டன் நடித்து ரிலீஸ் ஆன honest raj அப்படிங்கிற டைட்டில் தான் இந்த படத்துக்கு வைக்க போகிறதாவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை எப்போ தொடங்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலை மட்டும் கொடுக்கல. காரணம் என்னன்னா dhanush அவ்வளோ படங்களில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சேகர் கம்முலா டைரக்ஷனில் குபேரா படத்துலையும் ஒரு டைரக்டராக இட்லி கடை, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு இந்த ரெண்டு படங்களையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதில் நீக் படத்தை பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதியும் இட்லி கடை படத்தை ஏப்ரல் பத்தாம் தேதியும் ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. அண்ட் ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷனில் ஒரு படத்துக்கு பூஜை போட்டிருக்காங்க. ஆனந்த் எல் ராய் டைரக்ஷனில் டேரா இஸ்க்மீன் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை தவிர்த்து போர்த்தொழில் படத்தை எடுத்த விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் ஒரு படத்துலையும், மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் ஒரு படத்துலையும், லப்பர் பந்து படத்தை எடுத்த தமிழரசன் பச்சைமுத்து டைரக்ஷனில் ஒரு படத்துலையும், அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் இசைஞானி இளையராஜா அவர்களோட பயோபிக்லையும் நடிக்க போறாரு.